அருமையானவர்களே, எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? நிச்சயமாகவே நீங்கள் சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக, ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவருக்குள்ளே உங்களை வாழ்த்துகின்றேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவதற்கு உண்மையுள்ளவராய் இருக்கிறார். இந்த நாளின் தியானத்திற்கென்று சொல்லி நாம் தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி சங்கீதங்களின் புத்தகம் 114ஆம் சங்கீதம் அதனுடைய 3வது வசனம் இப்படியா சொல்கிறது: கடல் கண்டு விலகி ஓடிற்று, யோர்தான் பின்னிட்டு திரும்பினது என்று சொல்லி சொல்லுகிற அருமையான வார்த்தைகளை, வசனத்தை பார்க்கிறோம். கடல் கண்டு விலகி ஓடிற்று. எங்க கடல் கண்டு விலகி ஓடினது என்று சொன்னால், இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்டு அவங்க வனாந்தரத்தில் வரும்போது அவர்களுக்கு முன்பாக செங்கடல் இருந்தது. அந்த செங்கடலை அவங்க கடந்து செல்ல முடியாதபடி அது தடையாக இருந்தது. பின்னாடி எகிப்தியருடைய சேனைகள் அவங்கள பிடிப்பதற்காக வருகிறது. அவங்க நெருங்கி வந்த நேரத்தில் இஸ்ரவேல் மக்களெல்லாம் பயந்து அவர்கள் மோசேயின் இடத்துல அவங்க வந்து புலம்புனதை நம்ம யாத்திராகம புஸ்தகம் 14ஆம் அதிகாரத்தில் பார்க்க முடியும். அவங்கெல்லாம் வந்து சொல்றாங்க, எங்களுக்கு பிரேத குழிகள் எல்லாம் எகிப்து தேசத்துல இல்லைன்னு சொல்லி வனாந்தரத்தில் எங்களை சாகும்படி அழைத்து கொண்டு வந்தீரா என்று சொல்லி ஜனங்களெல்லாம் மோசேயை பார்த்து முறையிடும்போது ஆண்டவர் மோசேயை பார்த்து சொன்னார், இந்த யுத்தம் என்னுடையது, நீங்க சும்மா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவர் அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து சொல்லி மோசேயை பார்த்து ஒரு காரியத்தை சொன்னார். உன்னுடைய கோலை எடுத்து சமுத்திரத்துக்கு நேராக நீட்டு என்று சொல்லி சொன்னார். அப்பொழுது சமுத்திரத்திற்கு நேராக மோசேயினுடைய கோல் நீட்டப்பட்ட போது அங்கே ஒரு அற்புதம் நடந்தது. அதை தான் இந்த வசனத்தில் வாசிக்கிறோம். கடல் வந்து கண்டு விலகினது என்று சொல்லி அந்த மோசேயினுடைய செங்கோலை அவர் அந்த கடலுக்கு நேராக நீட்டின போது அந்த கடல் வந்து விலகி போனது. அவர்கள் உள்ளங்கால் நனையாமல் வெட்டாந்தரையாக அந்த கடலின் நடுவாக நடந்து போனார்கள் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். அருமையானவர்களே, இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் இந்த மாதத்துல தடைகளை நீக்கி போட்டு எதெல்லாம் உங்களுக்கு பெரிய கடல் போன்ற பிரச்சனையாக இருந்ததோ, எதெல்லாம் உங்களை அமிழ்த்து போடுவதற்கு, அதில் போனால் நீங்கள் மூழ்கிடுவீங்க அப்படின்னு பயந்து போய் எதில் இருந்தீங்களோ அதில் இருந்து ஆண்டவர் உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்ய அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். கடல் போன்ற பிரச்சனைகள், உங்களை மூழ்கடிக்க போகிற பிரச்சனைகள், பின்னாடி உங்களை அப்படியே விழுங்குற மாதிரி காரியங்கள். ஆனாலும் மோசேயினுடைய அந்த கோலில் இருந்த வல்லமை இன்றைக்குமாக உங்களுடைய கரத்தில் ஆண்டவர் கொடுத்திருக்கிற வேத வசனத்தை கொண்டு நீங்கள் ஜெபம் பண்ணும்போது ஆண்டவர் உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்ய உண்மையுள்ளவராய் இருக்கிறார். அதனால தடைகளை யோசித்து பார்க்காதபடி இஸ்ரவேல் ஜனங்களை போல புலம்பி அழுவாம ஆண்டவர் அற்புதத்தை செய்கிறவர். இந்த யுத்தம் உங்களுடையதல்ல, என்னுடைய யுத்தம்னு சொன்னார் ஆண்டவர். ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக வருகிற யுத்தத்தை, உங்களுக்கு விரோதமாக எழும்புகிற யுத்தத்தை, பிரச்சனைகளை, போராட்டங்களை எதிர்த்து போராடுவதற்கு ஆண்டவர் இயேசு தேவனாகிய கர்த்தர் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். இந்த வசனங்களை விசுவாசிங்க, அற்புதங்களை பார்ப்பீங்க. ஜெபிக்கலாமா? பரிசுத்த பிதாவே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்முடைய நாமத்தை மையப்படுத்துகிறப்பா. இந்த நாளில் கேட்ட வசனத்தின்படி கடல் பின்னோக்கி சென்றது என்று சொல்லி பார்க்கிறோம். அன்றைக்கு அந்த வனாந்தரத்தில் அற்புதத்தை செய்த ஆண்டவர் இந்த வசனத்தை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் அற்புதங்களை செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். Thank you. God bless you.